உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இதோ உங்கள் ஸ்ரீ செல்வ கணபதி ஜோதிட நிலையம். எங்களிடம் ஜாதகம், குறிப்பு, திருமண பொருத்தம், எண் கணிதம், வாகன கணிதம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னம் மிக துல்லியமாக கணித்து பார்க்கப்படும். கல்வி தடை நீங்க, தொழில் முடக்கங்களிலிருந்து விடுபட, வியாபார வசியம், திருமண தடை விலகி சுபகாரியம் நடைபெற, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கணவன் மனைவி பிரச்சனை நீங்கி ஒற்றுமைக்கான வசியம், கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்கி லட்சுமி கடாட்சரம் உண்டாக குபேர வசியம், பார்வை ஏவல் கண் திருஷ்டி செய்வினை எதிரிகள் பிரச்சனை நீங்க, வாஸ்து தோஷம் விலக, குலதெய்வ குற்ற தோஷம், முன்னோர்கள் சாபக்கேடு, ஐந்து தலைமுறை கர்மவினை விலகி நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற, நினைத்த காரியங்கள் கைகூட, உடல் ஆரோக்கிய தொல்லையிலிருந்து விடுபட ஜோதிட சாஸ்திர முறைப்படி மாந்திரீகம் முறைப்படியும் ஆன்மீக கோயில் முறைப்படியும் பரிகாரங்கள் செய்து தரப்படும். உங்கள் வாழ்க்கையில் உண்டான பிரச்சனைகளுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு வேண்டுமா? இதோ ஐந்து தலைமுறையாக ஜாதக தொழிலில் ஈடுபட்டு வரும் உங்கள் ஐந்தாம் தலைமுறை பாரம்பரிய ஜோதிடர் திரு சதீஷ் ராஜு அவர்களை சந்திக்க ஒரு அரிய வாய்ப்பு. ஜோதிடர் சதீஷ் ராஜு, பிசிஏ ஆஸ்ட்ராலஜி, ஸ்ரீ செல்வ கணபதி ஜோதிட நிலையம், அணு மருத்துவமனை அருகில், ஈரோடு டு கரூர் செல்லும் வழியில், கணபதிபாளையம் நாள் ரோடு, ஈரோடு. முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு nine five eight five zero five seven triple zero மற்றும் nine seven five zero six zero six three eight two.